வணக்கம் ஐயா.
வணக்கம். என்ன மாதிரி உங்களோட இந்த என்னென்னு சொல்கிற, என்னென்னு இதை சொல்லுவீங்க?
வணக்கம் ஐயா.
ஓ, என்னென்னு சொல்லுவீங்க இதை?
ரிக்ஷா.
இது என்ன ரிக்ஷா? என்ன ரிக்ஷா? இந்த ரிக்ஷாவுக்கு என்ன ஒரு ஆளை தான் ஏற்றுவீங்களா?
ரெண்டு பேர் ஏற்றி.
மூணு பேர். ரிக்ஷாவில் என்ன மாதிரி ஒரு ஆளை தான் ஏற்றுவீங்களா அல்லது எத்தனை பேர் ஏற்றுவீங்க?
ரெண்டு பேர்.
ரெண்டா?
ஆ, ரெண்டு பேர்.
ரெண்டா மூண்டா?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். மூணு பேரையும் ஏற்றுவீங்களா?
ரெண்டு பேர் ஏற்று.
ரெண்டு பேர் எவ்வளோ எடுப்பீங்க கிட்டத்தட்ட? ஆட்டோ 100 ரூபா எடுப்பீங்க.
100 ரூபா.
தூரத்தை பொறுத்தா இல்லை தூரம் தானே?
நம்ம பூக்கடை போனால் 100 ரூபா.
பூக்கடை போயில் 100 ரூபா.
100 ரூபா.
ஆ, ஆட்டோக்கும் அதே ரேட்டோ?
அது ஆட்டோ.
ஆட்டோக்கு 150 எடுப்பாங்க.
நாங்கள் மெரிக்கணும்.
ஓ ஓ ஓ. அவன் 100 ரூபாண்டா என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நாளைக்கு போகக்கூடியதாக இருக்குமா?
அது ஒரு நாளைக்கு 300 ரூபா வருங்க.
நாலஞ்சு தடவை போவீங்களா?
ஆ, 300 ரூபா.
போனால் உங்களோட குடும்ப வருமானத்துக்கு இது ஓகேயா?
ஆ, குடும்பம் நாளைக்கு 250 ரூபா அடிச்சு.
ஆ, ஆ. உங்களுக்கு பாபா எங்கே சொந்த இடம்?
மூலவட்டம்.
ஓ.
மூலவட்டம்.
ஆ ஆ தெரியல, நான் தெரியலையா, சும்மா இப்போ உங்களை கண்ட இடத்துல ஒரு வணக்கம் உறவுகளே. நாங்கள் இந்த ஐயா தான் சும்மா இருக்கா வந்த இடத்துல போயிட்டு அனுபவம் வந்து லதாங்கிக்கு அப்படி இது ஷாப்பிங் தானே வந்தது. இருந்தாலும் இந்த ஐயா, ஐயா நன்றி, ஐயா நன்றி.
நன்றி.